அந்த அர்ஜுன்கிட்ட போனோன்னே அர்ஜுன் சொன்னாராம், நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக நீ வந்து என்னை பார்க்க வந்திருக்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் உன்னை வந்து நம்பி உன்னை வந்து இந்த கற்போட வந்து உன்னை அனுப்பி வச்சிருக்காரு பாரு உன்னுடைய கணவன், அவரும் ரொம்ப சிறந்தவர். ஆனால் அதுக்கு இடையில ஒரு திருடன் வந்திருக்கான் பாரு, அவன் என்ன பண்ணான், உன்னோட நகையெல்லாம் எடுத்துக்காம உன்னை என்ன வேணா செஞ்சிருக்கலாம், இருந்தாலும் உன்னோட அந்த நகையோட சேர்த்து நீ போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கான் பாரு, அவனுமே சிறந்தவன். ஆனால் அதை விட நான் ரொம்ப மோசமானவன். ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்து நீ என்னிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி நான் உன்னை கூப்பிட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. அதனால நீ எப்படி வந்தியோ அதே மாதிரியே போய் உன்னோட கணவனுடைய நல்ல வாழ்க்கை நடத்து அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணாராம், அவருடைய கணவன்கிட்டே அனுப்பி வச்சிட்டாராம். அனுப்பி வச்சோன்னே இவளும் என்ன பண்ணிட்டா, வழியில் அதே மாதிரி நடந்து வந்துட்டு இருந்தாளாம். நடந்து வந்தோன்னே அந்த திருடனை பார்த்து என்ன பண்ணாலாம், இந்தா நீ வந்து கேட்ட நகையெல்லாம் வச்சுக்கோ, உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னே திருடன் என்ன சொன்னாராம், சரி நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக எனக்கு கொடுத்த சத்தியத்தை நீ காப்பாத்துறதுக்காக என்ன நகை போட்டுட்டு போனியோ அந்த நகையோட நீ வந்து என்கிட்ட எடுத்துக்கோன்னு சொல்கிற, அதனால நான் இனிமேல் இந்த திருட்டு தொழிலே நான் செய்ய மாட்டேன், நான் இனிமேல் உழைச்சி பொழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அந்த பொண்ணை நீ வந்த வழியே போமா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாராம். அதுக்கு சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலாம், அதே ராத்திரியே வந்து அவளுடைய கணவனை பார்க்க வந்துட்டாளாம். அந்த கணவன் வந்து சொன்னாராம், உன்னை விரும்பினான்ற அர்ஜுனை போய் பார்க்க போனேன், ஆனால் நீ திரும்ப இப்போ உடனே வந்துட்டியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவ வந்து சொன்னாலாம், போகும்போது ஒரு திருடனை பார்த்தேங்க, அந்த திருடன் வந்து என்னோட நகை மேலே ஆசைப்பட்டாரு, என் மேலே ஆசைப்பட்ட அர்ஜுன் என்ன பண்ணாராம், என்னை வந்து நீ உன்னோட கணவனோட போய் வாழு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சுட்டாங்க, அதனால நான் வந்துட்டேன் அப்படின்னோடனே இந்த பத்மாவதியோட கணவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. சரி நீ வந்து போன மாதிரியே திரும்பி வந்துட்ட, அதனால நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து விக்ரமாதித்தன்ட்ட வேதாளம் சொல்லி முடிச்சுதான். முடிக்கும்போது ஒரு கேள்வி கேட்டுதான், இந்த மூணு பேர்ல யாரு சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, கணவன் வந்து தாலி கட்டினதுக்காக அவரு சிறந்தவர், ஆனா அவளை விரும்பின அர்ஜுன் வந்து ரொம்ப நல்லவர், ஏன்னா அவன் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணாரு, திருப்பி அனுப்பிட்டாரு. ஆனா இந்த மூணு பேர்ல யார் வந்து ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னா திருடன் மட்டும்தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சுதான்.